ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆத்ம போதம். ஸ்ரீ ஆதிசங்கரர் சுலோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். சுருதிகள் ஆத்மனுக்கு பிராணன்கள் இல்லை, மனம் இல்லை, அது சுத்தமானது என்று உத்தரவு குரலில் உறுதி கூறுகின்றன. எனவே மனம் இல்லாத காரணத்தால் அதற்கு துக்கம், விருப்பு வெறுப்பு, பயம் ஆகியவை ஒன்றும் கிடையாது. நம்மையெல்லாம் ஆட்டி படைப்பது நமது மனம்தான். மனதின் கண் நிகழும் மாறுபாடுகளால் தான் நாம் சுக துக்கங்களை அனுபவிக்கின்றோம். நல்லதை தீயதாகவும், தீயதை நல்லதாகவும், இருப்பதை இல்லாததாகவும், இல்லாததை இருப்பதாகவும், அழகானதை அழகற்றதாகவும், அழகற்றதை அழகுடையதாகவும் நம்மை என்ன செய்கிறது நமது மனம். இத்தனை வேறுபாடுகளுக்கு காரணமாக அமையும் மனம் வேறு, ஆத்மன் வேறு என்று இந்த ஸ்லோகத்தில் பேசப்படுகிறது. பஞ்ச கோஷங்களில் ஆத்மன் அன்னமய கோஷம் அல்ல என்று முந்தைய ஸ்லோகத்தில் கூறப்பட்டது. இப்பொழுது இந்த ஸ்லோகத்தில் இதர நான்கு கோஷங்களிலிருந்தும் ஆத்மன் வேறுபட்டது என்று கூறப்படுகிறது. அமனக, அப்ராணக என்ற பதங்கள் ஆத்மன் மனம் அல்ல, பிராணன் அல்ல என பொருள்படுகின்றன. அப்ராணக என்பதால் பிராணமய கோஷமும், அமனக என்பதால் மனோமய விஞ்ஞானமய கோஷங்களும் குறிப்பிடப்படுகின்றன. சுப்ர என்ற வார்த்தை தூயது என்று பொருள்படுகிறது. அதாவது வாசனைகள் அற்றது என்ற கருத்தை தருகிறது. இதனால் ஆனந்தமய கோஷமும் ஆத்மன் அல்ல என்பதாகாது. எனவே அப்ராண, அமனக, சுப்ரக என்ற மூன்று பதங்களும் கூறப்பட்ட நான்கு கோஷங்களும் ஆத்மா அல்ல என்பதை விளக்குபவையாக அமைகின்றன. இந்த வார்த்தைகள் மிகவும் சாதாரணமானவை என்றாலும் அவைகளில் பொதிந்து கிடக்கும் தத்துவம் மிகவும் மேலானது. இதுதான் உபநிடதங்களின் தனி சிறப்பாகும். நமது நாட்டில் எந்த வேதாந்த கருத்தை சொன்னாலும் அதற்கு வேத உபநிடதங்களிலிருந்தும் ஆதாரம் காட்டித்தான் பேசுவது வழக்கம். எவ்வளவு பெரியவர்களானாலும் உண்மையை சொல்லும் பொழுது மேற்கோள் அல்லது ஆதாரம் சொல்ல வேண்டும் என்று ஏற்பட்ட ஒரு பாரம்பரியம் காரணமாகத்தான் நமது நாட்டில் தோன்றிய உயர் நூல்கள் யாவும் என்றும் நிலைத்து நிற்கும் தகுதி பெற்று விளங்குகின்றன. பகவானே கீதையில் பல இடங்களில் ஆதாரம் காட்டித்தான் பேசுகிறார் என்றால் மற்றவரை பற்றி சொல்லுவானேன்? ஸ்ரீ சங்கரரும் இதற்கு விதிவிலக்கல்ல. எனவே ஆத்மன் பஞ்ச கோஷங்களுக்கும் அப்பாற்பட்டது என்ற உண்மையை சொல்வதற்கு அவர் இத்தியாதி ஸ்ருதி சாசனாத் என்று வேத உபநிடதங்களை மேற்கோள் காட்டி பேசுகின்றார். மேற்கண்ட உண்மையை விளக்கும் வகையில் முண்டக உபனிஷத்தில் ஒரு மந்திரம் வருகிறது. அப்ராணாஹி அமனா இத்தியாதி. ஆத்மன் பிராணனும் மனமும் அல்ல, அது தூயது என்பது இதன் பொருள். இந்த சுலோகத்துடன் ஆத்மன் இது அல்ல என்ற விளக்கம் முடிவுறுகிறது. இது அல்ல, இது அல்ல என்னும் போது அது எது அல்லது அது எத்தகையது என்ற கேள்வி பிறக்கிறது. நேரடையால் இதுதான் என்று கூற வேண்டும் அல்லவா? எனவே அடுத்த மூன்று ஸ்லோகங்களும் நேரடை முறையில் ஆத்மன் இதுதான் என்று விளக்கம் தருகின்றன. தொடரும். ஓம்.